வணக்கம். நாங்கள் உச்சி பிள்ளையார் கோயிலை பார்த்துட்டு அப்படியே மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோயிலுக்கு போயின்ருக்கிறோம். அங்கே போயிட்டு அப்படியே நாங்கள் சென்னைக்கு போகிறோம். அதை அப்படியே ஒரு வீடியோவாக உங்களுக்கு தாரேன்.
ஒரு சேர்ச் ஒன்று இருக்கு பாருங்க.
உச்சி பிள்ளையார்.
உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இப்போ இதுலேருந்து நடந்து போ இந்த உச்சி பிள்ளையார் கோயில் ஃபுல்லாக கடையெல்லாம் தான் இருக்குது சுற்றி. மங்களம் மங்களம் ஓ, அது கீழே தானே அந்த சட்டி பானையெல்லாம் அதில் இருக்கு கடையெல்லாம்.
மாலையில பாருங்க.
மங்கள் மங்களம் நல்ல ஃபேமஸான கடை தான் இது. சாப்பாடு கடை எல்லாம் இருக்குது. கணக்கு கடை இருக்குது போல் அவங்களோட. அதான் என்ன பார்க்க போகிறீங்கன்னு கேட்டவன். பே உடனே பேரெல்லாம் அடித்து கொடுக்குறாரு. என்ன பேர் அடிக்கிறாரா? ஆ, பேர் அடித்து கொடுக்குறார் பாத்திரங்களுக்கு. அதான் நான் செய் மங்களம் மங்களம் இட்லி அடிக்கிறது, இட்லி அடிக்கிறது. எங்க இவ்வளோ பெரிய கடையப்பா. வேலை எவ்வளோ கிடக்கு? ஆமாம், எப்படி இருக்கணும்? மங்களம் மங்களம் புட்டுச்செட். இந்த இதுகளை கிஃப்ட் கொடுத்தாலும் அது பெரிய யோசனமாக இருக்கும். ச இது சந்தனம், குங்குமம், டப்பி, தட்டு எல்லாம். போத்தி போத்தி வாங்க.
Madam, please help me madam. Madam.
நான் கேட்போம். இந்த ஸ்ரீரங்கம் பஸ்ஸில் போயிரு கோயில் சேர்ச்ச பார்ப்போம். ஆமாம், இந்த பெரிய சேர்ச்சன். வா, சேர்ச்சுன்ற அளவு அதானே என்ன?
காப் சிரப் வச்சிருக்கீங்களாண்ணா? நான் அக்கா கொடுங்க.
இல்லை, உச்சி பிள்ளையார போயிட்டு வந்து களைப்பில். வா வா எல்லா இடம் போஸ்டர் தானே என்ன கூட.
என்ன முன்னாடி அழைச்சிட்டு இருக்காங்க?
கோயம்புத்தூர் போகுதாகி எலக்ட்ரிக் வெஹிக்கிள், Electric bus.
ஆ? ஆமாம்.
என்னோட தமிழ் தமிழ் வாணன்.
தமிழ் வாணன், தமிழ் வாணன், நல்ல தமிழ் பேர் தமிழ் வாணன்.
தமிழ் வாணன்.
நல்லா தமிழ்ல கதைக்கிறாரு.
ஓ, நல்லா தமிழ் கதைக்கிறேன். இங்கே வந்து மோட்டர்வேல வந்து சில நேரம் ரெண்டு பக்கமே ஓவர் ட்ராக் பண்ணினோம். அது என்னன்னு தெரியல. என்ன இடம் இருக்கிறத பொறுத்து.
ஃபேமஸ் ஆக போறாரு.
சாப்பிட போகிறோம். இது அந்த மோட்டர்வே ரெஸ்டாரண்ட் மாதிரி இந்த மேலே போட்டால் இது மோட்டர்வே மாதிரி பாருங்க, எல்லா கார்களும் வந்து நிற்குது. இதில் நிப்பாட்டிட்டு சாப்பிடலாம். பாருங்க, உள்ளிட்டோடனே பலகாரங்கள், மரக்கறிகள். ஓ, சரியான சனமாக இருக்குண்டா. சனி ஞாயிற்றுக்கிழமை தானே, ஞாயிற்று எனக்கு வேலை செய்யணும் கொண்டு வரேன். மரமோ சோறு ஆ எடுத்து வைக்கணுமா? ஓகே. ஓ, என்ன என்னடா போட்டு விடு. குழம்பு எல்லாத்தையும் போட்டு ரசம், குழம்பு, தயிர், பாயாசம் இருக்கா? என்ன பாயாசம் இருக்கும்,
சாம்பார்.
நல்லா இருக்கா? நல்லா.
தயிர் போடையில நான்.
இப்போ நாங்கள் மேல்மருவத்தூர் அம்மன் ஆலயத்துக்கு போய் நாங்கள் உள்ளுக்கு அந்த மாதிரி பெரிய ஒரு கோயில் சூப்பராக கட்டியிருக்கணும். நான் உள்ளுக்கு வீடியோ எடுக்கல, நான் வீடியோ எடுக்கக்கூடாதுன்ட்டு இதுதான் அது வெளியில் கும்பிட்டுட்டு வெளியே வந்துட்டோம். அஞ்சு மணி இங்கே வந்து நிற்கிறோம். பாருங்க, இந்த கோயிலை நான் சும்மா காட்டுறேன், எவ்வளோ வடிவான கோயிலுண்டு. நான் உள்ளுக்கு போயிட்டு பார்த்து வந்துட்டோம். வடிவான கோயில். இந்த ஐயாட படங்கள்லாம் நிறையவே இருக்குது. சனம் குறைவாக இருக்குது இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்றபடியாக. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வந்து நிற்கிறோம். நான் உள்ளுக்கு போய் கோயிலெல்லாம் கும்பிட்டோம். இனி அப்படியே செ சென்னை போகிறோம். இது அஞ்சு மணிக்கு வந்திருக்கிறோம். அங்கே இந்த வழிக்கிட்டு மத்தியானம் ஒரு மணிக்கு வலிக்கிட்டோம் நாங்கள் நினைக்கிறோம். இப்போ அஞ்சு மணி திருச்சியிலேருந்து இதுதான் நான் வழித்தோட்டு நான் உள்ளுக்கு வரையக்குள்ள எடுக்கையில் பாருங்க, கோயில் உள்ளுக்கு இப்படி தான் இருக்கும். இவ்வளோ அம்மன் இவ்வளோ பெற்ற மடிவாக இருக்காம. எல்லாரும் இங்கே சிகப்பு சாரி சிகப்பு உடுப்பு தான் கூடுதலாக போடினா. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி இங்கே கூடுதலாக எல்லாரும் சிகப்பு உடுப்பு தான் போடுவேனா. இப்போ கோயிலுக்கு வரேன்னா கூடுதலாக சிகப்பு உடுப்பு போட்டோன்னு தான் வருவீனா. எல்லாரும் சிகப்பு உடுப்பில் நிற்கணும். கோயில் உள்ளுக்கு ஆதிபராசக்தி இல்லை அந்த டிவியில் போயண்டு இருக்கு. அவற்றை படத்தின் லைவ் போயண்டு இருக்கு. ஐயாட ஓதி ஆதிபரா ஷூட்டிங் நடக்கு. இது ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துக்கிறோம். இப்போ அஞ்சு பத் அஞ்சரை ஆகுது. இப்போ நாங்கள் தேத்தண்ணி ஒன்று குடிப்போம்ன்ட்டு வந்திருக்கிறோம்.
ஓகேவா? இல்லை.
சாப்பாடு மெனு ஒன்றுக்கும். எண்ணெய் எங்களுக்கு ஒத்து வருது இல்லை.
கோவப்படக்கூடாது. உள்ளூர் ஆளுங்களை போடணும், இல்லாட்டி இன்னொரு ஆளை கூட டக்குனு டேரக்ட்
இது இல்லை.
என்ன தி என்ன தீபாவளி முடியலை.
நான் சும்மா எடுக்க சொல்லி என்ன அப்புறம் அடிக்க சொல்ல
சென்னை வந்தாச்சு. ஆறே முக்கால் ஆயிட்டேனே.
ம்
ஹோட்டலுக்கு.
ஆறே முக்கால் வந்திருக்கு, சேர்ந்தாச்சு சென்னை.
இந்த மாதிரி போனால் ரைட்டில் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வரும், அதை எடுப்போம்.
ஆ வருமா?
ம் Chennai Kilambakkam bus stand, அப்புறம் new bus stand,
ஆ new bus stand Guduvancheri,
Guduvancheri.
Guduvancheri.
Guduvancheri இந்த இடம்.
ஆமாம். நெக்ஸ்ட்டு ஊரப்பாக்கம்,
நெக்ஸ்ட்டு ஊரம்பாக்கம்.
அதுக்கப்புறம் Kilambakkam new bus stand.
ஆ Kilambakkam new bus stand. தொழில டிராஃபிக் டைம் உள்ளிட்டோம்.
ஆமாம்,
ஆறு மணி ஆறு ஏழு மணிக்கெல்லாம் எங்கே வேலை முடிஞ்சு போகிறாக்கள். ம் கலைஞர் கட்டினதா?
கலைஞர் பஸ் ஸ்டாண்டு இது. ஆமாம், அது எம்ஜிஆர் பஸ் ஸ்டாண்டாக போட்டாங்க, இப்போ இதை கலைஞர் ஆக்கிட்டாங்க.
இப்போ க இப்போ கலைஞர் ஆக்கிட்டீங்க. ஆ ஓகே. இந்த இருக்குது நீல எழுத்தால என்ன
ம்
அதே தான்.
கலைஞர் நூற்றாண்டு பேருந்து.
ஒரு ஏர்போர்ட் மாதிரி கட்டி விட்டாங்க.
ஆ அப்படியே தான் இருக்குது
ம்
அப்படியே ரைட் எடுங்க.
இந்த. ம்
ரைட்டில்.
ம் வடிவாக இருக்கு. பெரிய பஸ் ஸ்டாண்டாக தான் கட்டியிருக்கான்.
ம்
எல்லா இடத்தாக்கும் போவோம் இதால்.
ஆமாம், எல்லா ஊருக்கும் அப்சல்.
ம்
வெளியூர் போகிற வண்டி பூரா இங்கே தான் வந்துடும்.
இந்த ஃப்ரண்ட்ல இருக்கிறது வந்து சிட்டிக்குள்ள, இங்க வந்துட்டு சிட்டிக்குள்ள போறதுக்கான சிட்டி பஸ்.
ஆ ஆ இது பேருந்து மண் மார்க்ஸ்.
இந்த பேக் இந்த பஸ் ஸ்டாண்ட் பேக் சைடு ஃபுல்லா மப்சல் பஸ்.
ஆ ஓகே.
இதான் என்ட்ரன்ஸ். இது மப்சல் பஸ் பின்னாடி பின்னாடி போறது.
அதெல்லாம் நிற்கணும் முடிச்சு. நல்ல பெரிய ஏர்போர்ட் மாதிரி தான் இருக்குது. லைட்டெல்லாம் போட்டு லைட்டுகளெல்லாம் போட்டு போட்டுருக்கிற மாதிரி இருக்குது.
ம் ஏர்போர்ட் மாதிரி தான்.
இப்படி பார்க்க. தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் இங்கால அந்த இந்திய கொடி பறக்குது.
வந்துடும்.
தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் அது, அந்த கொடி பறக்கிற இடம்.
ஆமாண்ணே,
என்ன இவர் கணக்க கதைக்கிறார்?
ஆ
அதுதான்
ஆ
ஆ
இது Tambaram bus stand
bus stand இது இங்காலையா?
ம்
left side.
ஆ இங்கால.
ஆ லெஃப்ட் ரைட்டு, அதாவது அந்த சைடு இருந்து வரும்போது அந்த சைடு உள்ள பஸ்ஸு,
இந்த இது போ
இது தாம்பரம் பஸ் ஸ்டாண்டு.
இந்த சைடு வெளியே.
ம் பஸ் ஸ்டாண்டு ரெண்டு. ஆ மேலால் ஏறி போகலாம் என்ன?
ஆமாம்.
இங்கால மேலால் ஏறி அப்படியே பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறவர்.
நல்ல வடிவான இடத்துல நிக்கிறாரு அவர்.
இதுக்குள்ளே தான் எங்களோட ஹோட்டலுக்கு போயிட்டுருக்குறோம். என்ன பேட்டை?
Chrome Chrome Chromepet.
Chromepet, Chromepet.
குரோவன்பேட்டை,
குறவன் இல்ல, Chromepet.
Chrome Chrome
Chrome Chromepet,
Chrome Chrome.
Chrome.
Chromepet Saravana store. இவ்வளோ கடைக்குள்ளே சனம் அம்மாளே. தீபாவளி முடிஞ்சது, என்ன இவ்வளோ சனம் நிற்குது?
அது என்னாலும்
இப்படித்தான் நாளைக்கு வாங்க இருக்கும் இல்ல.
ஓகே. போ சென்னை சில்க், போத்தீஸ் ஃபேமஸான கடை முழுக்க ஒரே இடத்துல இருக்கு.
அடுத்து சென்னை சில்க்ஸ்,
தேடி தெரிய தேவை. ஆ,
கோடம்பாக்கம்,
விஜய்
கோடம்பாக்கு விஜயோட. நீங்கள் விஜயை பார்த்துருக்குறீங்க?
ஏவிஎம் ஸ்டுடியோ என்ன?
ஆ பண்ணியா?
பார்த்துருக்கேன். நான் வண்டியில் ஏர்போர்ட்டில் ட்ராப் பண்ணியிருக்கேன் அவரை.
ஆ
ம். வேறு ரூமில் வந்துட்டீங்களா?
ஆ ஓ வந்தாச்சு. அதே ரூமுக்கு திருப்பி சென்னைக்கு வந்தால் அதே ஹோட்டல். உங்களுக்கு காட்டியிருப்பேன் இந்த ஹோட்டல் திறக்கிறது. இப்போ திறந்து விட்டு வந்தோடியா. ஓகே, நீ சென்னையில் தான் இனி மிச்ச நாள் நிற்க போகிறோம், போக மட்டும். ஓகே, நன்றி.